இந்த கேமரால பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு கேமராக்கள் இருக்கு. பதினாறு லென்ஸ்கள், பதினாறு கேமராக்கள். இதுல மூணு வகையான மூணு டைப்ஸான லென்ஸ் யூஸ் பண்றாங்க. இருபத்தெட்டு எம்எம், எழுபது எம்எம் மற்றும் நூத்தி ஐம்பது எம்எம். இந்த கேமராக்கள் எல்லாம் கம்ப்யூட்டேஷனல் கேமரான்னு சொல்லுவோம். நம்ம ப்ரொஃபஷனல்ல டிஎஸ்எல்ஆர் கேமராக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது என்னங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
நார்மலா நம்ம ப்ரொஃபஷனல் கேமரான்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது நல்ல பெரிய பல்கா, அதுக்குன்னு தனியாக ஒரு பேகு, அதோட லென்ஸு, அதோட பேட்டரிஸ், அதோட சார்ஜஸ், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கேரி பண்ணிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா இந்த கேமரால பாத்தீங்கன்னா எடுத்து பாயிண்ட் அண்ட் ஷூட் பண்ற கேமரா மாதிரி தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் பதினாறு லென்ஸ் இருக்கு இல்லைங்களா. இது எப்படி வேலை செய்யுதுன்னு நான் இப்போ சொல்றேன்.
இந்த L sixteen கேமரால மூன்று வகையான லென்ஸ் பதினாறு கேமராக்கள்ல பயன்படுத்துறதுனால ஒரு பொருள் மேல இருந்து பிரதிபலிக்கக்கூடிய லைட்டை ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா எந்த அளவுக்கு உள்வாங்குமோ அதே மாதிரி எல்லா கேமராவும் சேர்ந்து உள்வாங்கி ஒரு ப்ரொஃபஷனல் கேமராவில் இருக்கக்கூடிய அவுட்புட்டை இது கொடுக்குது. இதுல இந்த பதினாறு கேமராக்கள் ஒன்னு சேர்ந்து எடுக்கக்கூடிய படத்தை ஒன்னு மேல ஒன்னா அடக்கி ஒரு முப்பரிமாணத்துல ஒரு ஹை குவாலிட்டி பிக்சரா நமக்கு கொடுக்குது. இந்த முப்பரிமாணமான, அதாவது த்ரீ டில எடுத்த படத்துல இருந்து நமக்கு எந்த பகுதி வேணுமோ அதை தேர்வு செஞ்சு நாம எடுத்துக்கலாம்.